வணக்கம். இந்த தீபாவளி முதல் அடுத்த தீபாவளி வரையிலான ஓராண்டு பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மீன ராசி. தீபாவளி என்றாலே மக்களுக்கு எல்லா பண்டிகைகளையும் விட சிறப்பாக கொண்டாடுவது இந்தியர்கள் மட்டுமல்ல, பிற நாடுகளிலும் கொண்டாடி மகிழ்கிறார்கள். அமெரிக்காவில் சில மாநிலங்களில் அதிகாரப்பூர்வமாக அரசு விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். தீபாவளி நாளிலிருந்து அடுத்த ஆண்டு தீபாவளி வரை மாத கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாகின்றன. குரு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இடப்பெயர்ச்சியாகிறார். அவர் வக்ரகதியில் இப்போது கடகராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். வருட ராசி பலன் என்று வரும்போது தீபாவளி என்று கோள்களின் நிலை என்னவாக இருக்கிறதோ அதை மட்டுமே எடுத்துக்கொண்டு வருட பலன் கணிக்கப்படுகிறது. இந்த தீபாவளியானது கன்னி ராசியில் ஹஸ்த நட்சத்திரத்தில் தீபாவளி பிறக்கிறது. மீனராசி அன்பர்களே, இந்த தீபாவளி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான ஒரு வருட காலத்திற்கான மீனராசிக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த ஒரு வருட காலத்திற்கான முதலில் சுருக்கமான பலன்களை பார்க்கலாம். சில எச்சரிக்கைகளையும் பார்க்கலாம். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை இந்த ஆண்டு முன்னேற்றம் காணும். சில மாதங்களாக இருந்து வந்த நிலையில் மாற்றத்தை உணர்வீர்கள். வருவாய் உயர்ந்த போதும் செலவுகள் இருக்கத்தான் செய்யும். உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் குடும்ப வாழ்க்கை நன்றாக அமையும். முதலில் கிரக அமர்வுகளால் ஏற்படும் பலன்களையும் அதற்கு பிறகு பாவக பலன்களையும் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு ஐந்தாம் இடத்தில் வக்ரகதியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அவர் டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அதே இடத்தில் நீடிப்பார். வருவாய் கூடும். குருவால் வீட்டில் மங்கள காரியங்கள் நடைபெறும். மனைவி மக்களுடன் சந்தோஷமாக இந்த வருடம் கழியும். வாகன யோகம் உண்டாகும். காதலில் வெற்றி உண்டாகும். காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். விஐபிக்களின் அறிமுகமும் அதனால் நற்பலன்களையும் பெறுவீர்கள். புத்திசாலித்தனமும் அறிவுத்திறனும் கூடும். புனிதமான காரியங்களில் ஈடுபடுவீர்கள். ஆண் சந்ததி ஏற்படும். உங்கள் ராசியிலேயே சனி பகவான் ஏழரை சனியாக வந்திருந்தாலும் அவர் குருவின் பார்வையை பெறுவதால் கெடுபலன்கள் குறையும். அவர் உங்கள் ராசியையும் பார்க்கிறார். பிறருடன் இருந்து வந்த விரோதங்கள் விலகும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். விரயங்கள் குறையும். உடல் ஒளி பெறும். பிரிந்த உறவினர்களும் நண்பர்களும் வந்து சேர்வார்கள். குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆன பிறகு இந்த பலன்கள் சற்று மாறுபாடு ஏற்படும். கேதுவால் வருவாய் உயரும். எதிரிகள் வீழ்வர். வாக்குவன்மை கூடும். அதிக சுகமும் கீர்த்தியும் உண்டாகும். மற்றவர்களை தவறாக புரிந்து கொள்வதன் மூலம் சங்கடங்களை சந்திப்பீர்கள். கடன் குறையும். வயிற்றில் வலி வந்து நீங்கும். ஏழாம் இடத்து சந்திரனால் வாகன போஜன சுகம் ஏற்படும்.
பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். பெரிய மனிதன் என்ற பெயர் ஏற்படும். பேச்சில் இனிமை, சாதுரியத்தால் எடுத்த காரியங்கள் கைகூடும். எட்டாம் இடத்து புதனால் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். புண்ணிய யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். தேகம் திடம்பெறும். பிறரை கவர்கின்ற வகையில் அமையும். அரசு ஆதரவு கிடைக்கும். பூமி மனை மூலமாக வருவாய் கூடும். அசுப பலன்களை தரக்கூடிய ராகு, சுக்கிரன், சூரியன், செவ்வாய் சில எச்சரிக்கைகளையும் உண்டு. வம்பு வழக்குகளில் அதிக தோல்விகள் ஆகியவை ஏற்படும். பிறருக்கு தீங்கிழைத்தால் அது நமக்கே வந்து சேரும். நீதி நேர்மையின்றி நடந்து கொள்வர். வயிற்று உபாதைகள் தோன்றும். விருப்பமில்லாத பயனில்லாத வெளிநாட்டு பயணம் ஏற்படும். சிறிய காயங்கள், தீக்காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறுநீர் சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். சோர்வும் சோம்பலும் அதிகரிக்கும். மனம் அலைபாயும். நடத்தை தவறுதல், அதனால் பிரச்சனைகள், இழப்புகளை சந்திக்கலாம். மனைவிக்கு நோய் உண்டாகும். செலவுகள் கூடும். உடன்பிறப்புகளுடன் பகை உண்டாகும். இவை எச்சரிக்கைகளே. இவற்றை ஏற்படாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து அவற்றை த தவிர்த்து கொள்வது நல்லது. அடுத்ததாக பாவக பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு ஐந்தில் அமர்ந்திருப்பது சிறப்பு. புதிய வேலைகள் கிடைக்கும். பிரிந்திருந்த உறவினர்கள் ஒன்று சேர்வார்கள். பகைகளிலிருந்து விடுபடுவீர்கள். தொழில்கள் லாபம் தரும். உங்கள் லாபஸ்தான அதிபதி சனி குருவை பார்ப்பதால், குருவின் பார்வையை பெறுவதால், லாபஸ்தானத்திலேயே குரு பார்ப்பதாலும் உங்கள் வருவாய் சிறப்பானதாக இருக்கும். பணம் பல வழிகளிலும் வந்து சேரும். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் உயரும். பனிரெண்டில் அமர்ந்திருக்கும் ராகுவாலும் ஏழரை சனியின் தாக்கத்தாலும் உங்கள் செலவுகள் கூடும். உடல்நிலையில் சற்று கவனம் செலுத்துங்கள். பத்தாம் வீட்டின் அதிபதியும் குருதான் என்பதால் உங்கள் வியாபாரம், தொழில், விவசாயம், வேலை ஆகியவை முன்னேற்றம் காணும். தொழில் வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். உற்பத்தியும் விற்பனையும் அதிகரித்து லாபம் பெறுவீர்கள். விவசாய உற்பத்தி அதிகமாகி கட்டுப்படியான விலையும் கிடைத்து மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உழைப்பை அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தையும் பெறுவீர்கள். இரண்டாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் எட்டில் அமர்ந்திருப்பதால் வீட்டில் உள்ள மற்றவர்களின் அதிருப்திக்கு உள்ளாவீர்கள். ஏழாம் வீட்டின் அதிபதி புதன் எட்டில் அமர்ந்திருப்பதால் வாழ்க்கை துணையுடனான உறவில் மகிழ்ச்சியும் புரிதலும் ஒத்துழைப்பையும் கூடும். குடும்ப சுகம் அதிகரிக்கும். கலைத்துறையினர், அரசியல்வாதிகள் நல்ல முன்னேற்றத்திற்கு வருவார்கள். கூட்டு தொழில் லாபம் தரும். நான்காம் வீட்டின் அதிபதி புதன் வலுப்பெற்றிருப்பதால் கல்வி கற்பவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். அவர்களின் முயற்சிகள் யாவும் வெற்றியும் மற்றவர்களையும் பாராட்டையும் பெறுவீர்கள். தாய் வழி உறவினர்களுடன் நல்ல நெருக்கம் உண்டாகும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சந்திரன் ஏழில் அமர்ந்திருப்பதால் உங்கள் காதல் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். குழந்தைகள் வளர்ச்சி பிரமிக்கத்தக்கதாக இருக்கும். உங்கள் மனமறிந்து குழந்தைகள் நடந்து கொள்வார்கள். ஆறாம் அதிபதி சூரியன் மறைவதால் உடல்நிலையில் நோய்கள் தோன்றி மறையும். கண், தலை போன்றவற்றில் நோய்கள் ஏற்படலாம். சிறு காயங்கள் ஏற்படலாம். கவனம் வேண்டும். மொத்தமாக பார்க்கும்போது இந்த தீபாவளி ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையவிருக்கிறது. இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் அகன்று நிம்மதி பெறுவீர்கள். டிசம்பரிலிருந்து ஜூன் வரையிலான காலங்களில் மட்டும் அதிக சிரத்தையும் கவனமும் எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாம் நன்மையாகவே முடியும். இந்த ஆண்டு சனீஸ்வர பகவானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வணங்கி வாருங்கள். அவர்கள் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.